Third quarter final match Kanakkanpatti versus Gandhi Nagar. ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்குது தமிழ்.
பந்து வீச்சு முனையிலோ ஒரு அனுபவமிக்க பந்து வீச்சா.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்க Prakash. First over first one. First பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
லாங் ஆனில் அங்கே ஃபீல்டர் பூமி இருக்கார்.
எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சின்ன மிஸ்ஃபீல்ட், அதை பயன்படுத்தி இங்கே 2 ரன் ஓட்டாங்க ஃபர்ஸ்ட் பால்லையே.
அங்கு சிறிது மாற்றம்.
செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ண பார்த்தாரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து தூக்கி அடித்த பந்து.
செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் எல்லாரும் ஒன்றுக்கு ஒன்றாங்க, யாருமே கேட்ச பிடிக்கல. நீ புடி நான் புடின்னு எல்லாரும் கையை எடுத்துட்டாங்க.
ஒரு சிறிது மாற்றம்,
ஸோ லைஃப் கிடச்சிருக்கு.
ஒரு சிறிதளவு மாற்றம்.
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் தமிழ் நினைக்கிறீங்க.
ஒன்று.
Next one super delivery, low கேப்டா நல்லா போட்டிருக்காரு.
அருமையாக போடப்பட்ட பந்து தனது பந்தினை புள்ளி
டாட் பால். இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் பிரகாஷ். ஃபோர்த் ஒன் உடம்புல இல்லை, சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
கேட்சை பிடிச்சிட்றாரா அங்கே பூமி. விரட்டி பால் வரைக்கும் போனாலும் பாலை பிடிக்க முடியல, ஏன்னா அதுக்கு சிக்ஸு போயிடுச்சு.
அதற்கு என்று காந்தி நகர் மட்டை வீச்சாலும்
முதல் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. போன பாலில் ஒரு டாட்டா இருந்தாலும் இந்த பால் தெளிவாடி இருக்காரு.
Fourth one.
Back to back 2 ஓடி போயிருக்கு. Next one low full toss, அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
ஸ்டாப் பண்ணிட்டாங்க பாலை. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி நேருக்கு நேர் கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4.
இங்கே ஒரு பவுண்ட்ரி. இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
தனது
முதல் ஓவருக்கு 6-4ன்னு எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்க.
இழப்பின்றி
முதல் ஓவருக்கு 16 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் சீனி. ஃபர்ஸ்ட் ஒன் பாஸ்ட் பாலே ஆஸ்டாருங்க. எங்க சான்ஸ் பார் போயிடுச்சுங்க. 6. முதல் பால்லே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்க. Second one low full toss, chance for behind சம்பளம் தெரிவிச்சு போய்க்கிறதுக்கு ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணல.
அருமையாக வீசப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் அங்கே ஒரு சிறிது மாற்றம்.
பவுண்ட்ரி போயிருதா?
நான்கு கிடைக்குமா?
போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. பிகைந்த சம்பளம் ஒரு லக்கி பவுண்ட்ரி. போன பால் 6, இந்த பால் 4ன்னு. தேர்ட் ஒன் பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் படல.
அருமையாக வீசப்பட்ட பந்து அணி ஆபிக் கழித்தால்
Dot ball. Fourth one chance for behind சம்பளம் ஒரு யங்ஸ்டர் நல்லா ஸ்டாப் பண்ணி போட்டார்.
ஒரு இளம் தடுப்பாளர்.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன்
அருமையாக வீசப்பட்ட பந்து
மேட்டில் தான் கிடக்கு. ரன் வர்றாங்களான்னு பார்த்தா திரும்பி போயிடுவாங்க. டாட் பாலை மாற்றிட்டாரு. Last one more ball support பண்ணி போனார். சான்ஸ் ஃபார் பிகைந்த சம்பளம் கிராண்டட் 2வாக மாறிடுன்னு நினைக்கிறேன்.
அருமையாக வீசப்பட்ட பந்து
கிராண்டட் 2.
இரண்டு விக்கெட்டுகள்
2 ஓவருக்கு 29 அடிச்சிருக்காங்க காந்தி நகர். தேர்ட் ஓவர் போட அந்த டீமோட கேப்டன் வந்திருக்காரு பூமி. ஸ்லோயர் தூக்கி தைரியமாக போட்டார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் ஒரு திறந்து பார்ப்போம்.
அங்கே கேப்பில் போயிருக்கு. 2 ரன் பண்ணுறாங்களா சிங்கிளான்னு பார்த்தா சரி, நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள்.
ஒன்றா இரண்டா?
செகண்ட் ஒன் மிட் விக்கெட்டில் போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
கேப்பில் அங்கே ஃபீல்டர் இருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க Prakash.
ஒன்றா இரண்டா என்று பார்த்தால் ஒன்று.
Super throw, single. Next one chance for நேருக்கு நேர் லாங் ஆனில் போயிடுச்சுங்க. இங்கே அந்த வீட்டு மேலே போய் விழுந்திருக்கு. சூப்பரான ஒரு 6.
Next one.
3 ஓவருக்கு 45, நாலாவது ஓவர் பட கவி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு, ரீபாலை அடிச்சிட்டாரு, 6. இதுவும் தாண்டி போயிடுச்சு. ரொம்ப தூரத்துக்கு அடிக்கிறாங்க. அடிக்கிற எல்லா சிக்ஸுமே எங்கள் காந்தி நகரில்.
ஒரு சிறந்த மட்டை பணி.
செகண்ட் ஒன் அகைன் சப்போர்ட் பண்ணி போனார். இன்சைட் எட்ஜில் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே ஒரு விக்கெட்டு. முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க Gandhi Nagar. New batsman on strike. நேருக்கு நேர் லாங் ஆனில் போயிருக்கு. பழனி இருக்கார் ஃபீல்டர்.
எத்தனை ஓட்டங்கள் அங்கே தடுப்பாளர் பழனி.
ரெண்டாவது அட்டம்ல எடுத்தார். அதன் காரணமாக இங்கே ரெண்டாவது ரன் ஓட பார்த்தாங்க, ஆனால் ஸ்டாப் ஆயிட்டாங்க.
பெருங்களூர்ல இருந்து ஒரு ஆள் வாங்கப்பா, காசு போட வந்துட்டாங்க அவங்க Rajagopalapuram.
Single. Next one inside edge one more wicket எடுக்கிறாரு. இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு எங்க கவி. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சா அடிச்சாரு. அந்த அளவு டிராவல் கிடைக்கல. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கா கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டரே இல்லை. அதன் காரணமாக பவுண்டரி போயிடுச்சு. ஃபீல்டர் இருந்தால் கேட்சாக மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் அகைன் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கிராண்டட் 2 மாறுதான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டார். நல்ல ஸ்டாப். ரெண்டாவது ரன்னா விக்கெட்டான்னு பார்த்தா அடிக்கலைங்க. பிடிச்சி அடிச்சிருந்தா விக்கெட்டாக மாறி இருக்கும். இங்கே விக்கெட்டாக மாற்றிட்டாங்களா? 2 தான். அதோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே எண்ட் ஆயிருக்கு. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடியல 59 அடிச்சிருக்காங்க காந்தி நகர். 60 டார்கெட் ஃபார் கணக்கன்பட்டி. நல்ல டார்கெட்டு, ஒரு பெரிய டார்கெட் அப்படின்னே சொல்லலாம். இங்கே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க காந்தி நகர். பேட்டிங் நல்லா ஆடி இருக்காங்க. பார்க்கலாம் பவுலிங்கில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. ஸோ அதே மாதிரி போன மேட்ச்சு 42 அப்படிங்கிற டார்கெட்டை 2.2 ஓவரில் சேஸ் பண்ணியிருந்தாங்க கணக்கன்பட்டி. ஸோ பார்க்கலாம் அந்த மொமெண்ட்டும் அதே மாதிரி ஒரு மேட்ச் ஆடினா, அதே மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடினாங்க அப்படின்னா இந்த மேட்சை வின் பண்ணலாம். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். எங்க செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்க போகிறது பிரகாஷ், நான் சைக்கிளாக பழனி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண விஜி. போன மேட்ச் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு முதல் ஓவரை. ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் நல்ல டேக் ஆன், what a catch. சரியான கேட்சை பிடிச்சிருக்காரு. மிட் ஆன் ஃபீல்டர் டைவ் அடிச்சு கேட்சை பிடிச்சாரு. சூப்பர் டேக்கன். ஃபர்ஸ்ட் பாலே பாசிட்டிவாக இங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அமைச்சிருக்காரு அந்த ஃபீல்டர் காந்தி நகரில். ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக எங்கள் சீனி ஏந்தி விட்டுருக்காரு. செம்ம கைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா? புடிச்சாருங்க. பேக் டு பேக் முதல் 2 பாலையும் விக்கெட்டாக மாற்றிருக்காரு இங்கே Vijay. Third new பேட்ஸ்மேனாக எங்கள் கவி பரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் ஃபுல்டா செம்ம கைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சிடுறாங்களா? விரட்டி போய்க்கிருக்காரு. ஐயோ பால் வரைக்கும் ஃபாஸ்ட்டாக போனார், ஆனால் ஸ்லிப் ஆகிட்டார். இல்லைனா கேட்ச் கண்டிப்பாக பிடிக்க வாய்ப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க இங்கே அம்பேர்.
எத்தனை ஓட்டங்கள் அங்கே?
ஓடினது 3ன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் சைக்கில் ஃபாஸ்ட்டாக இருங்க. ஃபாஸ்ட்டு பாலே அடித்தார் பிரகாஷ் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். போன மேட்ச் சூப்பராக ஆடிக்கிருந்தாரு. இந்த மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் பாலே அந்த போன மேட்சோட மொமெண்ட்டை கொண்டு வந்திருக்காரு.
உயிர் உண்டு என்று சொல்லலாம்.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி அதுக்கப்புறம் வந்து ரிவர்ஸ் அடிச்சிருக்காரு. இந்த மாதிரி கமிட்டியை நோக்கியே போயிருக்குன்னு நினைக்கிறேன். 1 பவுன்ஸில் பவுண்ட்ரி. போன பால் 6, இந்த பால் பவுண்ட்ரின்னு 10 ரன் குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு எங்கள் பிரகாஷ். செகண்ட் ஓவர் போட எங்கள் அப்பு லோ கேப்டாக போட்டிருக்காரு. Dot ball. Second one again support பண்ணி போனார், தெளிவாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் 2 dot ball. Third one wicket. Fourth one
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை
நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. சிங்கிளோட ஸ்டாப் ஆகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பழனி ஸ்ட்ரைக்கை தக்க பாரு. இதுக்கு முன்னாடி ஒரு 6 அடித்த batsman. Next one chance for இந்த மாதிரி கவர்ஸில் அடிச்சிருக்காரு. போயிருதா?
இடி என்றே சொல்ல
போயிடுச்சுங்க. இங்கே 6 அலட்சியமான 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பழனி. அவர் பதிவு பண்ணுற ரெண்டாவது 6.
ஆறடி கட்ட
லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை மறித்து அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில். இதுவும் தாண்டி போயிருதா? 1 பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்கு. ஒரு பவுண்ட்ரி. பழனி எப்போல்லாம் உள்ளே வராரோ பேட்டிங் எண்டில் அப்போல்லாம் 4 6ன்னு அட்டி பறக்க விட்டுக்கிட்டு இருக்காரு. 2 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க கணக்கன்பட்டி. எப்படி இருக்க 2 ஓவருக்கு 37 அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு கவர்ஸில். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க அங்கே ஃபீல்டர். கிளாரிட்டி இருந்தால் விக்கெட் அதுக்கு சான்ஸாக கூட இருந்திருக்கும். நல்லா பேக்கப் ஒரு சிங்கிள். 11க்கு 36. செகண்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக 2 ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா பழனி சைக்கை தக்க வைக்க தான் நினைப்பாங்க. அங்கே மிஸ்ஃபீல்ட், அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் 2. நெக்ஸ்ட் ஒன் சுற்றி திரும்பி ஆடி இருக்காரு. ஃபீல்டர் தாண்டா பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்க்கும்போது கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. டாட் பால். இப்படி இருக்க 9க்கு 35. 6 பாலை வெளில அடிக்கணும். நேருக்கு நேர் அலட்சியமாக அடித்தார். தாண்டி போதா கேட்சை பிடிக்கிறான்னு பார்த்தா போயிடுச்சுங்க 6. சூப்பராக அடித்தார். அலட்சியமான 6 இந்த முறை நேருக்கு நேர். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஓகேட்டா உருண்டே வந்துருச்சு. Dot ball. 7 பாலுக்கு 29. ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்க. கண்டிப்பாக அடுத்த ஓவர் சைக்கை தக்க வைக்கணும்னு தான் நினைப்பார். கடைசி 6க்கு 28. 6 பாலுக்கு 5 சிக்ஸ் அடிக்கணும். அடிக்கிறாருன்னு பார்க்கலாம். இங்கே பழனி கடைசி 6 பாலுக்கு 26 அடிக்கணும். தமிழ் வந்திருக்காரு கடைசி ஒரு பட. பழனி இருக்காரு சைக்கிளில். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. ஒரு ஃபுல் டாஸ் பால். கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா பழனி ஸ்ட்ரைக்கு வரணும், அதான் அவங்களும் நினைப்பாங்க. வந்துட்டாருங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 2. 5க்கு 24. செகண்ட் ஒன் அடிச்சிருக்காரு. ஆனால் ட்ராவல் அந்த அளவு ஆகுதான்னு கஷ்டம்தான். போயிருதா?
அங்கே ஒரு
ஃபீல்டர் மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாரு, பவுண்டரி போயிடுச்சுங்க இங்கே. ஸோ இப்போ 4 பாலுக்கு 20, 4க்கு 20. ஒவ்வொரு பாலும் முக்கியமான பாலாக இருக்க போகுது. செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிட்றாங்களா?
என்று பார்ப்போம்.
போஸ்டாருங்க, பிடிச்சது கேட்சே இல்லை, மேட்சை அப்படின்னே சொல்லலாம். இனிமேல் இருக்க 3 ball legal delivery for enough qualified semifinal Gandhi Nagar. நீ பேட்ஸ்மேனா பூமி முன்னாடியே இறங்கியிருந்துருக்கலாம்.
மீதமுள்ள 3 பந்துகளை 20 அடிக்க வேண்டும்.
ஏன்னா சுற்றிக்கிட்டு பிகைந்த ஸ்டம்பில் செம்ம ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் லேட்டாக இறங்கியிருக்காரு.
பூமி ஒரு
ஃபுல் பேஸில் போடப்பட்ட பந்து dot ball. Nice one. Step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போகாது. நல்லா stop, single, last one more. Excellent delivery.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
இதோட டாட் பால் இங்கே மேட்சை முடிவு பண்ணுறாங்க. நாலாவது அணியா, சாரி மூணாவது
பரிசு சுற்றுக்குள் நுழைந்தது. அணியினருக்கு
அணியாக இங்கே ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க காந்தி நகர்.